தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் கோடை விடுமுறையை கொண்டாட ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. தண்ணீர் அருவி போல கொட்டுவதால் தமிழ்நாடு மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. குடும்பத்துடன் அருவியில் குளித்தும் பரிசல் பயணம் மேற்கொண்டும் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் பொழுதை கழித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் கோவிந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோவிந்த், தற்போது கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படக்கூடிய நிலையில் அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், கொடிவேரி அணையில பார்த்தோம்னா குடும்பத்தோடு வந்து பொதுமக்கள் வந்து குளிச்சு தற்போது மகிழ்ந்து வருகிறாங்க. அதாவது பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த, அதாவது பவானி சாகர் அணையிலிருந்து வெளியேறும் நீராவது கொடிவேரி அணையிலிருந்து தண்ணீர் அருவி போல் கொட்டுவதால் தமிழகத்தில் வெளி மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப தற்போது வந்து கோடை விடுமுறை கடைசி வாரம் என்பதால் ஈரோடு, நாமக்கல், சேலம், கோவை மற்றும் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பலர் குடும்ப குடும்பம் வந்து தற்போது அருவியில் வந்து குளித்து வருகின்றாங்க. அதே போல பார்த்தோம்னா பரிசல் பயணம் மேற்கொண்டு வருவதும் சிறுவர்கள் பூங்காவில் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ்ந்து வராங்க. மேலும் பார்த்தோம்னா தங்கள் கொண்டு வந்த உணவுகளை உட்கொண்டும் அங்கே விற்கப்படும் மீன்களை வாங்கி தற்போது வந்து உண்டு கழிந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வராங்க. இந்த நிலையில பார்த்தா இன்று காலை முதல் பார்த்தோம்னா கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் சுற்றுலா பகுதியில் வந்து தூறல் மழை பெய்து வந்தாலும் பல்வேறு மாவட்டங்கள் இந்த பொதுமக்கள் வந்து நீராடி பரிசல் ஓட்டி மகிழ்ந்து வருகின்றனர். வினோத்.
கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கோவிந்தராஜ்.